அப்ப இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்களுடைய கூற்றுப்படி இங்கு மௌத்தை அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். அப்ப அந்த மௌத்தானது மனிதர்களுடைய உயிர்களை பிடுங்கி விடுகிறது. சரிங்களா? அப்ப மௌத்து யாருடைய உயிர் கட்டளையை கொண்டு? அல்லாஹுடைய கட்டளையை கொண்டு வருகிறது. அல்லாஹு தஆலா அந்த மௌத்தை யாருக்கு கட்டளை இடுகிறான்? மௌத்தாக்குறதுக்கு மலக்குக்கு. ஸோ கருத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எப்படி பார்த்தாலும் முரண்பாடான கருத்தாகாது. தஃப்சீர்ல நம்ம இன்ஷா அல்லாஹ் உசூல் தஃப்சீர் படிக்கும்போது இது சம்பந்தமான விளக்கம் உங்களுக்கு வரும். பல வகையான விளக்கங்களை எப்படி நாம் தெரிந்து கொள்வது என்பதாக ஏற்கனவே நம்ம உசூல் தஃப்சீர் பேசியிருக்கிறோம். உங்களுக்கு கிளாஸ் லிங்க் நம்ம இன்ஷா அல்லாஹ் அனுப்புகிறோம், அதை ஒரு தடவை கேட்டுக்கொள்ளுங்க. இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், இந்த இடத்துல வன்னாசிஆத்தி கர்கன் என்பது நட்சத்திரங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். இந்த நட்சத்திரங்கள் அதாவது வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்ப என்ன அர்த்தத்துல வரும்? வன்னாசிஆத்தி கர்கன். இந்த நட்சத்திரங்கள் என்ன ஆகுதுன்னு சொன்னா ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கத்துக்கு அந்த நட்சத்திரங்கள் மூவ் ஆகுது பாருங்க, கழண்டு விடுகிறது. அப்ப அந்த நட்சத்திரம் ஒரு இடத்திலிருந்து பிடுங்கப்பட்டு இன்னொரு இடத்திற்கு அது மாற்றப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கென்று ஒரு வரமுறையை வச்சிருக்கிறான். அது தோன்றுவது, மறைவது, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு அது வந்து ஷிஃப்ட் ஆகிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அப்போ வன்னாசிஆத்தி கர்கன், இந்த இடத்துல வன்னாசிஆத் என்பது நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியதாக ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்களும் அதே போல கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களும் குறிப்பிடுகிறார்கள். மற்ற சில அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அடுத்ததாக அல் கசியு தன்சிஉ பிஸ்ஸஹ்மி, அதாவது வில்லு இருக்கு பாருங்க, அந்த வில்லிலிருந்து அம்பு வெளியாகுது பார்த்தீங்களா, அம்பை வெளியேற்றக்கூடிய, அம்பை கழட்டி விடக்கூடிய வில்லை குறிப்பதாக சொல்கிறார்கள். அதாவது குறிப்பா அல்லாஹ்வுடைய பாதையில போருக்கு பயன்படுத்தப்படக்கூடிய அந்த வில்களின் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியம் செய்கிறான். அடுத்ததாக அறிஞர் சுதி அதே போன்று மற்ற சில அறிஞர்கள் வன்னாசிஆத் என்பது நஃப்ஸை அல்லாஹு தஆலா குறிக்கிறான். அதாவது இந்த நஃப்ஸானது உடலில் இருந்து கழண்டு விடக்கூடியது, அதாவது கடுமையாக, அதாவது நம்ம மௌத்தாகக்கூடிய நேரத்துல அந்த நஃப்ஸ் வந்து உடலிலிருந்து பிரிகிறது அல்லவா உயிர், அந்த பிரியக்கூடிய, கழண்டு விடக்கூடிய, வெளியேறக்கூடிய உயிர்களின் மீது சத்தியமாக. ஸோ இந்த மாதிரி பல கருத்துக்களை அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். கவனிங்க, முதலாவது கருத்து மலக்குகள் என்று சொல்கிறார்கள். இரண்டாவது கருத்து மௌத் என்பதாக சொல்லப்படுகிறது. மூன்றாவது கருத்து நட்சத்திரங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. நான்காவது கருத்து வில்லுகள் என்பதாக சொல்லப்படுகிறது. இமாம் தபரி ரஹிமஹுல்லா என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த நான்கு வகையான அர்த்தங்களும் நான்கு வகையான பொருட்களுமே, மலக்குகள், நட்சத்திரங்கள், உயிர்கள், மௌத்து, இப்படி நான்கு வகையான பொருட்களுமே இந்த இடத்துக்கு சாத்தியமானதுதான். அல்லாஹு தஆலா கழட்டக்கூடிய அல்லது கழண்டு விடக்கூடிய கழண்டு விடக்கூடிய வஸ்துக்களின் மீது சத்தியமாக, அல்லது கழட்டக்கூடியவர்கள் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்றான். ஸோ எது என்று அல்லாஹ் குறிப்பிடல, நமக்கு ஹதீஸ்லையும் அப்படி குறிப்பிடப்படல. அதனால இந்த நான்குமே இங்க வந்து கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படலாம், அல்லது நான்கில் ஏதாவது ஒன்றையும் நம்ம கருத்தில் எடுத்துக்கொள்ளலாம். அதுல எந்த விதமான முரண்பாடும் இல்லை என்று இமாம் தபரி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள். அப்ப கர்கன், அடுத்த வார்த்தை நாசியாத், அடுத்தது கர்கன். கர்கனுக்கு தான் நம்ம விளக்கம் சொன்னோம். ரொம்ப டீப்பா, ஆழமா, ரொம்ப கடுமையா, சரிங்களா? ஒரு விஷயம் வந்து வெளியேறுவதோ அல்லது வந்து உள்ளே செல்வதோ. அப்ப வன்னாசிஆத்தி கர்கன். இப்ப இதுல பெரும்பாலான அறிஞர்கள், ஹதீஸ் கலையினுடைய தஃப்சீருடைய பெரும்பாலான அறிஞர்கள் வன்னாசிஆத் என்பதிலே முதலாவதாக சொன்ன வானவர்கள் என்பதைத்தான் கருத்திலே கொள்கிறார்கள். இதுதான் பல முஃபஸ்ஸிர்களும் எடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில தான் நம்முடைய தர்ஜுமாக்கள்லையும் அந்த அர்த்தம் தான் வைக்கப்பட்டிருக்கும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல வன்னாசிஆத்தி கர்கன், கடுமையாக கழட்டக்கூடிய பிடுங்கக்கூடிய வானவர்கள் மீது சத்தியமாக. அப்ப அந்த வானவர்கள் எதை கடுமையாக கழட்டுகிறார்கள், பிடுங்குகிறார்கள்? மனிதர்களுடைய உயிர்களை, அதாவது பாவியான காபிரான மனிதர்களுடைய உயிர்களை அவர்களுடைய உடல்களிலிருந்து மரண நேரத்திலே பிடுங்குகிறார்கள். அல்லாஹு தாலா நம்முடைய சக்கராத்தை பாதுகாப்பானா, சக்கராத்திலே நமக்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துஆக்கள் ஒன்று, ரப்பி அஇன்னி அலா சக்கராத்தில் மௌத் வஜாஅத் சக்கரத்துல் மௌத் பில் ஹக். மரணத்தினுடைய மயக்கம் உண்மையாக கண்டிப்பாக வந்தே தீரும். அப்ப எல்லாருக்கும் அந்த மரணத்தினுடைய மயக்கம் என்பது உண்டு, சரிங்களா? இன்னலில் மௌத்தில சக்கராத், இன்னலில் மௌத்தில சக்கராத். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண நேரத்தில் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள், இந்த மௌத்துக்கு இப்படிப்பட்ட மயக்கங்கள் இருக்கின்றனவே, இப்படிப்பட்ட வழிகள் இருக்கின்றனவே என்று. சரிங்களா? நம்ம அல்லாஹ்விடத்துல எப்போதும் உதவி தேடிக்கொண்டே இருக்கணும். யா அல்லாஹ், அந்த மௌத்துடைய மயக்கத்திலிருந்து, அப்ப ஏற்படக்கூடிய தடுமாற்றத்திலிருந்து உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். கவனிங்க, அடுத்த வசனம் வன்னாஷிதாத்தி நஷ்தா, வன்னாஷிதாத்தி நஷ்தா. அதாவது முந்தைய வசனத்திற்கு என்ன விளக்கம் சொல்லப்பட்டதோ அதே போலதான் இந்த வசனத்திலும் பல அர்த்தங்கள் சொல்லப்படுகின்றன. நஷத்த என்ஷித்து, அதிலிருந்து நாஷித், அதாவது ரொம்ப இலகுவாக ஒரு பொருளை எடுப்பது, சுறுசுறுப்பாக இருப்பது. நஷீத்துன்னு சொல்லுவாங்க அரபில. நான் ரொம்ப வலதுன் நஷீத்துன், ரொம்ப சுறுசுறுப்பான பையன் அப்படின்னு சொல்லி. ஹைர். வன் நாஷிதாத்தி நஷ்தன். அப்ப அல்லாஹு தஆலா சத்தியம் செய்கிறான், மூமினுடைய உயிரை மென்மையாக வாங்கக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக.
இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் முதல் அர்த்தமா அதுதான் சொல்றாங்க. فقال بعضهم هم الملائكة تنشط نفس المؤمن فتقبضها كما ينشط العقال من البعير إذا حل عنه. ஒரு கயிறை கொண்டு ஒட்டகத்தை கட்டியதற்கு பிறகு அந்த கயிறை அவுத்ததுக்கு பிறகு அந்த ஒட்டகத்தின் மேல காயப்படாம அந்த கயிறை எப்படி மேலிருந்து எடுப்பாங்க, ஒட்டகத்தின் மேல ஒட்டகத்தை கட்டப்பட்ட கயிறை, அந்த மாதிரி மூமினுடைய உயிரை மலக்குகள் மென்மையாக எடுத்து விடுவார்கள். இதுக்கு பல விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. இப்ப இந்த காஃபிர் மூமின் இந்த ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் கவனிங்க. குறிப்பா இந்த சூறாக்களுடைய மைய கருத்து என்ன? அல்லாஹுடைய வஹ்தானியத், அல்லாஹுடைய வஹ்தத்தை, தௌஹீதை, அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்திற்குரியவன் என்பதை உறுதி செய்வது, மறுமையை உறுதி செய்வது, நபித்துவத்தினுடைய ரிசாலத்தை உறுதி செய்வது, நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நற்செய்தி சொல்வது, மறுக்கக்கூடியவர்களுக்கு எச்சரிக்கை செய்வது. இதுதான் இந்த சூறாக்களுடைய மிகப்பெரிய ஒரு அடிப்படை ஒரு கருத்துகளாக இருக்கும். அதுல இடையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்பிக்கை கொண்டவர்களுடைய வரலாறுகளை சொல்லுவான், நம்பிக்கை கொண்டவர்களுடைய தன்மையை அல்லாஹ் சொல்லுவான், இறை மறுப்பாளர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் தஆலா கூறி நம்மை எச்சரிக்கை செய்வான். அந்த இறை மறுப்பாளர்களுடைய வரலாறுகளை கூறுவதன் மூலமாக சமகால நிராகரிப்பாளர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்வான். இந்த உலகத்தில் இரு வகையான மக்கள் இருக்கிறார்கள். ஒரு வகை மக்கள் யாரு? அல்லாஹுவையும் அல்லாஹுடைய மார்க்கத்தையும் நம்பிக்கை கொண்ட முஃமின்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இந்த உலகத்துடைய இன்பங்களை எல்லாம் மறுமையினுடைய இன்பத்திற்காக வேண்டி தியாகம் செய்தவர்கள். மறுமையில சொர்க்கத்தில் அல்லாஹுடைய நிஅமத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்துல நஃப்ஸை அடக்கி கொண்டவர்கள், தங்களுடைய விருப்பத்தை துறந்தவர்கள். விருப்பமா இருக்கு ஒரு விஷயத்தை செய்யலாம்னு சொல்லி, ஆனா அல்லாஹ் சொல்லியிருக்கா அது தப்புன்னு சொல்லி அதை நம்ம விட்டுடுறோம். ஒன்று நமக்கு பிரியமா இருக்கு சாப்பிடலான்னு தோணுது, ஆனா அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான், வேணாம். ஒரு வியாபாரம் நிறைய வருமானம் வருது, ஆனா அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான், வேணான்னு விட்டுடுறோம். சோ இந்த மாதிரி மூமின் இருக்கிறானே உலகத்துல அவன் படக்கூடிய சிரமங்கள் தான் அதிகம். அதனாலதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின், உலகம் மூமினுக்கு சிறைச்சாலையாக இருக்கிறது. அதாவது விரும்பியதை அவனால செய்ய முடியாது. எதை அவனால செய்ய முடியும்? அல்லாஹ் விரும்பியதை மட்டும்தான் அவனால செய்ய முடியும். தான் விரும்பியதெல்லாம் அவனால செய்ய முடியாது. அப்போ மூமினுக்கு இந்த துனியா இருக்குது ஒரு நெருக்கடியான துனியாவா இருக்கும். காஃபிரை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு இந்த துனியா ரொம்ப விசாலமான துனியாவாக தெரியும். ஏன் அப்படின்னு சொன்னா, அவன் விரும்பியதெல்லாம் செய்வான். அவனுக்கு ஹலால் ஹராம் என்ற அந்த கோடுகள் அவனுக்கு கிடையாது, அந்த வரையறை எல்லைகள் அவனுக்கு கிடையாது. புரியுதா? சோ இந்த காஃபிரை பொறுத்த வரைக்கும் இவனுக்கு மறுமையின் மீது நம்பிக்கை இல்லை. சோ இப்படிப்பட்ட காஃபிர் இவனை மரண நேரத்துல கொண்டு போய் வைத்து அவனுடைய உயிரை பிடுங்கப்படும் பொழுது, உனக்கு இப்ப சாவு வரப்போகுது, நீ செத்ததுக்கு பிறகு நரகத்துக்கு போற, இந்த பாரு இங்கதான் நீ எரிய போற என்று அந்த நரகம் காண்பிக்கப்பட்டால் அந்த காஃபிரு இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு ஆசைப்படுவானா சொல்லுங்க பார்க்கலாம். அவனுடைய உயிர் உடலை விட்டு பிரியறதுக்கு விருப்பப்படுமா? போகுமா? மலக்குகள் கூப்பிட்டா போகுமா? போகவே போகாது. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காஃபிர்கள் உயிர் வாங்கப்படுவதை பற்றி அல் குர்ஆன்ல விவரிக்கும் போது, வலவ் தரா இஸ் யதவஃபல்லதீன கஃபருல் மலாயிகத்து வலவ் தரா இஸ் யதவஃபல்லதீன கஃபருல் மலாயிகத்து யத்ரிபூன வுஜூஹஹும் வ அத்பாரஹும் ذூகு அஸாபல் ஹரீக். மலக்குகள் காஃபிர்களை உயிர் வாங்கும் போது நபியே அந்த காட்சியை நீங்கள் பார்த்தால் அது எப்பேற்பட்ட பிரம்மாண்டமான பயங்கரமான காட்சியாக இருக்கும் தெரியுமா? அந்த காஃபிர்களுடைய உயிர் அங்க இங்க ஓடி ஒளிய போகும். அப்ப மலக்குகள் என்ன செய்வார்கள்? நரகத்துடைய இரும்பு சம்மட்டிகளை கொண்டு வந்திருப்பார்கள். யத்ரிபூன உஜூஹும் அதுபாரஹும், காஃபிர்களுடைய முகங்களின் மீதும் அவர்களுடைய பின்பக்கங்களிலும் அந்த இரும்பு சம்பட்டிகளால் அடிப்பார்கள். இதோ வாருங்கள் எங்களோடு நரகத்தின் அந்த கடினமான எரிக்கக்கூடிய அந்த நெருப்பை நீங்கள் சுவைப்பதற்காக என்று மலக்குகள் எச்சரிக்கை செய்தவர்களாக, பயமுறுத்தியவர்களாக, நரகத்தை கொண்டு சுப செய்தி சொன்னவர்களாக அவர்களுடைய உயிர்களை பிடுங்குவார்கள். அப்பதான் அந்த உயிர் போய் அங்க இங்க போய் சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டு வெளியே வரமாட்டேன்னு துடிக்கும். இதே நிலைதான் பாவிகளுக்கும். யார் அல்லாஹுடைய கட்டளைகளை மீறியவர்களாக வணக்க வழிபாடுகளை மறந்தவர்களாக இருந்தார்களோ அவர்களுக்கு இதே நிலைமை தான். இந்த உலகமே கதி, இந்த உலகம் உலகம் துன்யா துன்யான்னு யார் இருந்தாங்களோ அவங்களுடைய நிலைமையும் இதுதான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப அடுத்தது யார் இருக்கிறா? மூமின். இவன் யாரு? அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவன். ஒவ்வொரு நாளும் மௌத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தவன். ஒரு மூமின் எப்படிப்பட்டவன்னா அவனால மௌத்தை மறக்கவே முடியாது. நம்ம எப்படி மௌத்தை மறக்க முடியும் சொல்லுங்க? தூங்கும்போது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹ்யா சொல்றோம். யா அல்லாஹ் இப்ப நான் மௌத்தா போக போறோங்கிறோம். எந்திரிச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர்னு துஆ ஓதுறோம். ஸோ இப்படி மௌத்தை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும்படி அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறான். குர்ஆன் நமக்கு மௌத்தை நினைவு கூறுகிறது, ஹதீஸ் நமக்கு மௌத்தை நினைவு கூறுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னாங்க, உஸ்குரு ஹாதிமல் லஸ்ஸாத், உங்களுடைய இன்பங்களை எல்லாம் தவிடுபொடியாக ஆக்கிவிடக்கூடிய மரணத்தை நீங்கள் நினைத்து கொண்டே இருங்கள்னு சொல்லி. அப்போ ஒவ்வொரு நாளும் பல முறை மௌத்தை நினைக்கக்கூடியவன் தான் உண்மையான மூமின். அவன் மௌத்தை நினைச்சு பயப்பட மாட்டான்.
வேற மாதிரி பயம் இருக்கும், அமல் செய்யலையேன்னு சொல்லிட்டு. ஆனா மௌத்தா போயிடுவோமே, இந்த உலகம் கையை விட்டு போயிடுவோமே, பொண்டாட்டியை விட்டுட்டு போயிடுவோமே, புள்ளைய விட்டுட்டு போயிடுவோமே, சொத்து சுகத்தை விட்டுட்டு போயிடுவோமே, அப்படி கவலைப்பட மாட்டான். அல்லாஹுவை சந்திப்பதில் அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அல்லாஹுவை சந்திப்பதா இருந்தா மௌத்தை கொண்டுதான் சந்திக்க முடியும் என்பதை மூமின் தெரிஞ்சவன்.